இன்றைக்கி டின்னருக்கு வெண்பொங்கல் தான் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நான் ஒன்றேகால் டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன் இந்த டம்ளரில். இப்போது நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளருக்கு நான் ரேஷியோ சொல்கிறேன், தண்ணி எந்த எந்த அளவு வைக்கணும் அப்படின்னு. ஒன்றுக்கு நாலு, இதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து இதை இப்போ பாருங்கள், பச்சரிசி, அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து நான் முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ இதை போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக நான் ஊற வச்சுருவேன். அதனால் இந்த தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் ஊற இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நார்மல் பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கூட யூஸ் பண்ணி நீங்கள் பொங்கல் செய்யலாம். பெரிய வித்தியாசம் வராது, டேஸ்ட்லேயும் ரொம்ப பெருசாக மாற்றம் இல்லை. இல்லாதவங்க அதை அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம், நல்லாயிருக்கும். ட்ரஸ்ட் மீ, நான் செஞ்சுருக்கேன், அதனால் சொல்கிறேன். ஸோ இந்த பொங்கலுக்கு நான் தாளித்து விடுவேங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா சீரகம், முந்திரி, மிளகு, அப்புறம் மிளகு பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இதுதான் ரொம்ப நான் தேவைப்படுற ஒரு தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். அப்புறம் நெய். உங்களுக்கு நெய் தான், நெய்யிலேயே செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யிலேயே செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி நம்மக்கிட்ட நெய் இல்லை, ஸோ ஆயிலு கொஞ்சம், அப்புறம் நெய் கொஞ்சம் நான் ஊற்றி நான் தாளிச்சிருவேன். இப்போ வந்து நான் இந்த இதை வந்து நான் விசிலுக்கு வச்சுட்டேங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு எண்ணெய் நெய்யெல்லாம் போட்டு இந்த சீரகம், மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி இதெல்லாம் போட்டு தாளித்து அதுக்கப்புறம் இந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டு ஒன்றாவே விசில் விட்டுருவாங்க. பட் நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் போட்டு விசில் வந்ததுக்கு அப்புறமா விசில் அடங்கிடும் இல்லையா, அந்த டைமில் இந்த தாளித்து அதில் அதில் போடுவேன். இப்போது பொங்கலுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிளகு போடும்போது தள்ளி நின்றுக்கோங்க, பொரிஞ்சு வெடித்து விடு வெடித்து வெளியே வரும், சரிங்களா? கொஞ்சம் பத்திரமா செய்யுங்க. ஸோ எண்ணெய் நெய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருந்தது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி செம காம்பினேஷனு, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.